நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு விவகாரத்தில் மத்திய அரசு மற்றும் தேசிய தேர்வு முகமையின் வாதம் நம்பும்படியாக இல்லை என உச்சநீதிமன்றம் கருத்து தெரிவித்துள்ளது. நீட் மறுதேர்வு கோரும் ரிட் மனுக்கள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தலைமையிலான அமர்வு முன் விசாரணைக்கு வந்தது. விசாரணையில் ஆஜரான மத்திய அரசின் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா, சிபிஐயின் புலன் விசாரணையின்படி ஜார்க்கண்ட் மாநிலம் ஹசாரிபாக்கில் உள்ள மையத்தில் தேர்வு நாளின் போது வினாத்தாள் கசிந்ததாகவும், வினாத்தாளை செல்போனில் படம் பிடித்த ஒருவர் காலை எட்டு முதல் ஒன்பது இருபது மணிக்கு இடைப்பட்ட நேரத்தில் தேர்வர்களுக்கு விடைகளை அனுப்பி மனப்பாடம் செய்யுமாறு கூறியதாகவும் வாதிட்டார். அப்போது குறுக்கிட்ட தலைமை நீதிபதி நூற்றி எண்பது வினாக்களுக்கு எப்படி நாற்பத்தைந்து நிமிடங்களில் விடை கண்டிருக்க முடியும் என கூறி மத்திய அரசு மற்றும் தேசிய தேர்வு முகமையின் வாதம் நம்பும்படியாக இல்லை என குறிப்பிட்டார். நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு விவகாரத்தில் பீகார் மாநிலம் பாட்னா எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரியைச் சேர்ந்த நான்கு மாணவர்களை சிபிஐ அதிரடியாக கைது செய்துள்ளது. நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு புகார்கள் தொடர்பாக ஆறு வழக்குகளை பதிவு செய்து சிபிஐ விசாரித்து வருகிறது. இது தொடர்பாக பாட்னா எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி மாணவர்களான சந்தன் சிங், ராகுல் ஆனந்த், குமார் ஷானு, கரண் ஜெயின் ஆகிய நான்கு பேரிடம் விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் தங்கியிருந்த விடுதி அறைக்கு சீல் வைத்துள்ள சிபிஐ அதிகாரிகள் செல்போன்களை பறிமுதல் செய்துள்ளனர். நீட் வினாத்தாள்களை திருடிய குற்றச்சாட்டில் கைதான பங்கஜ் குமார் தற்போது கைதாகியுள்ள பாட்னா எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் நான்கு பேரின் உதவியுடன் விடைகளை கண்டுபிடித்திருப்பதும் விசாரணையில் அம்பலமாகியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.